Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் வந்து லஞ்ச் பாக்ஸ் மெனு முட்டைக்கோஸ் ஃப்ரைட் ரைஸும் அதுக்கு காம்போவாக கேரட் பொரியலும் செய்ய போகிறோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல சூப்பரான ஒரு டிப்ஸ் வந்து பார்த்துடலாங்க. அதாவது நம்ம கீரைகள் செய்யும் போது நம்ம வெங்காயம் பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்து செஞ்சோம்னா குழந்தைகளுக்கெல்லாம் அவ்வளோவா பிடிக்கிறது இல்லைங்க. அதுக்கு பதிலாக நம்ம முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, சிறுகீரை இந்த மாதிரி கீரைகள் செய்யும்போது பாசிப்பருப்பு வந்து நல்லா உதிரி உதிரியாக வேக வச்சு கீரை முக்கால் பாகம் வெந்ததுக்கு அப்புறம் இந்த பருப்பை சேர்த்து நம்ம கலந்து விட்டு எடுத்து கொடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க. கீரை வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. அதே மாதிரி வெந்தயக்கீரை செய்யும்போது நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்கும். குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இப்போ குழந்தைகளுக்கு கீரை கொடுக்கறது ரொம்ப உடம்புக்கு நல்லது. அந்த கீரைகளை வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்களும் வேண்டான்னு சொல்லாமல் சாப்பிடுவாங்க. இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம முட்டைக்கோஸ் வச்சு ஒரு டேஸ்டியான ஃப்ரைட் ரைஸ் வந்து செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவு முட்டைக்கோஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நம்ம ரைஸ் தாளிக்கிறதுக்கு ஒரு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுட்டேங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. நம்ம இது முட்டைக்கோஸ் சேர்த்து செய்கிறதுனால கொஞ்சம் கடலைப்பருப்பு தாளிப்பு கொடுத்தோன்னா நல்லா இருக்குங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். ஒரு கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூனுக்கு குறைவாக சீரகம் சேர்த்திக்கலாங்க. இந்த லென்த்துக்கு ஒரு இஞ்சி எடுத்து துருவி வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்திக்கலாம். ஒரு 4 பல் பூண்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். தனி மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாங்க.
அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைக்கோஸ் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாங்க. முட்டைக்கோஸ் வந்து நல்லா கலந்து விட்டுட்டோங்க. இந்த முட்டைக்கோஸ் வந்து ஒரு முக்கால் வாசி வந்ததுன்னா போதும். நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாங்க. அதாவது ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு தான் தண்ணி தெளிக்கணும். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கலாங்க. முட்டைக்கோஸ் வதங்கும் போதே ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு முட்டைக்கோஸ் வந்து நல்லா ஒரு முக்கால் பதம் நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. ரொம்ப வதங்கிச்சு அப்படின்னா நம்மளுக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா தான் கரெக்டாக இருக்குங்க. பார்த்தீங்களா, இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா இந்த டைமில் சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து நான் ஒரு கப் அளவு சாதம் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். லஞ்ச் பாக்ஸுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து குழந்தைகளுக்கெல்லாம் முட்டைக்கோஸ் வந்து பிடிக்காதுங்க. நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த முட்டைக்கோஸுடைய அந்த ஸ்மெல்லும் இருக்காது, நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கெல்லாம் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. ஏன்னா காலை நேரங்களில் நம்மளுக்கு ஒரு டைம் இல்லாத நேரத்தில் டக்குன்னு நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி பண்ணணும் அப்படின்னு சொன்னாலே இந்த பொரியலும் இந்த மாதிரி ஒரு முட்டைக்கோஸ் சாதமும் டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க. சரிங்களா? இப்போ நல்லா கலந்துட்டேங்க. மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு நல்லா ஜம்முன்னு முட்டைக்கோஸ் ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்து வந்து நம்ம கேரட் பொரியல் செஞ்சுக்கலாங்க. இந்த கேரட் பொரியல் வந்து இருக்கிற முட்டைக்கோஸ் ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து இதை தாளிச்சுக்கலாங்க. பொரியல் செய்கிறதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டோங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் உளுந்து, 1/4 ஸ்பூன் கடலைப்பருப்பு. எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம்.
கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாங்க. மிளகாய் வந்து உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அதாவது ஒரு கொஞ்சம் அதனுடைய தோலெல்லாம் சுருங்கி இந்த அளவுக்கு வெந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வதங்குச்சுன்னா போதும். இந்த டைமில் வந்து நான் ஒரு 3 கேரட் எடுத்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுக்கலாங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி வந்து தெளித்து விட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து தண்ணி அதிகமாக தேவையில்லைங்க. நம்ம அப்படியே தண்ணி இல்லாமையே வதங்கினாலே வதங்கி வந்துடுங்க. கேரட் வந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ கேரட் பொரியல் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. அதாவது ரொம்ப சொத சொதன்னு வதங்குச்சுன்னா நல்லா இருக்காதுங்க. கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கிற அளவுக்கு வதங்கி வந்ததுன்னா போதுங்க. இப்போ நம்மளுக்கு நல்லாவே அந்த அளவுக்கு வதங்கி வந்துடுச்சுங்க. இந்த டைமில் வந்து ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வந்து நல்லா ஜம்முன்னு டேஸ்ட்டாக கேரட் பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம கேரட் பொரியல் வந்து அப்படியே சர்வ் பண்ணிக்கலாங்க. மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய கேரட் பொரியல் ரெடி.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.